மக்களுக்கு என்ன வகையான ப்ராடக்ட் தேவைப்படுது அப்படின்னு தேடி கொடுக்க வேண்டியது ஒரு பிஸ்னஸ்மேனோடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி பாரம்பரிய அரிசிகளை கொண்டு தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் நிறையவே வந்திருக்கிறது. அதே நேரத்தில் Millet சார்ந்தும் நிறைய ப்ராடக்ட்டும் வந்திருக்கிறது. ஆனால் இந்த Millet தயாரிக்கக்கூடியது அந்த ரா சோர்ஸ் எங்கே கிடைக்கும்? அதே மாதிரி இந்த பாரம்பரிய அரிசி கொண்டு நம்ம ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கணும்னா அந்த பாரம்பரிய அரிசிகள்லாம் எங்கே கிடைக்கும்? இல்லை இந்த பாரம்பரிய அரிசி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னாலும் அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தேடுதலில் இருந்தீங்க அப்படின்னா எங்கள் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 100 வகைக்கும் மேற்பட்ட வகையில் நாங்கள் பாரம்பரிய அரிசி வச்சுருக்கிறோம். உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டால் நாங்கள் சப்ளை பண்ண தயாராக இருக்கிறோம். இது தவிர்த்து நாங்கள் நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட் தயாரிச்சிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் நாராயணசுவாமி. இவங்க நிறுவனத்தோட பேர் green village. இவர் vellore மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறார். இப்போது எங்கள் நிறுவனத்திலிருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பாரம்பரிய அரிசிகள்லாம் ரொம்ப சரியான முறையில் பேக்கிங் பண்ணி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் எந்த விதத்தில் கேட்டாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் இதில் பிஸ்னஸ் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்தந்த வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் இருக்கிறது, நீங்கள் இப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வகைப்படுத்தி சொல்லியிருக்கார் இந்த காணொலியில். அதனால் நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ என்ன விதத்தில் நமக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 7812857633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய பேர் நாராயணசுவாமி. என்னுடைய Brand name green village. நாங்கள் 2010 இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் millets தான் ஆரம்பித்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உலக சுகாதார மையமே சொல்லுது, இந்தியா தான் நான் இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிக், ஒபிசிட்டி அண்ட் வந்து பிபி, அதாவது சக்கரை வியாதி, உடல் பருமன் ப்ளஸ் வந்து ரத்த கொதிப்புக்கு மெயின் நம்பர் 1 போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன, நம்ம உணவு பழக்கத்தை மறந்துட்டாங்க. நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உணவை மறந்ததுனால தாங்க. அதை நீங்கள் திருப்பி கொண்டு வரணும் அப்படின்ற பேட்ச் தான் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு 10 ப்ராடக்ட்ஸ் தான் கொண்டு வந்தேன். சிறுதானியங்களை ஒரு 4 வகையும் அரிசி 4 வகையும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி 450 வகையான ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராடக்ட்னா வெறும் அரிசி வகைகள் மட்டுமே. அரிசி வகைகள் பார்த்தாலே என்கிட்ட வந்து பார்த்தா ஒரு 100 டைப்ஸ் ஆஃப் அரிசி வகைகள் இருக்கும். சொன்னால் எனக்கு ஃபுல்லாக சொல்லிட்டே இருக்கலாம். அதாவது நம்ம தேவைக்கு, ஒவ்வொரு தேவைக்கு, கண் பார்வைக்கு ஒரு அரிசி, உடலை பருமனை குறைக்கிறதுக்கு ஒரு அரிசி, இல்லை கான்ஸ்டிபேஷன் குறைக்கிறதுக்கு ஒரு அரிசி, அது மாதிரி எல்லா வகையான அரிசி நம்ம கிட்ட கிடச்சிருக்குங்க. நாங்கள் 3 விதமான வாய்ப்பும் தரோம். ஐயாவுடைய அட்வைஸ் அதை கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாய்ப்பை எதை நீங்கள் வந்து ஒரு நோக்கி போகாதீங்க, எது வந்தாலும் வாய்ப்பு பண்ணணுவாங்க. பல்காக வந்தாலும் தருவாங்க. அதாவதுனா பல்க் ஆர்டர்ஸ் தருவோம், ஒயிட் லேபிளிங்கும் பண்ணி தருவோம். இல்லை சார் எனக்கு வந்து என் பிராண்டில் பண்ணி தரணும், நீங்கள் எனக்கு பேக்கெட் பண்ணி கொடுத்துருங்க, நான் ஸ்டிக்கரிங் பண்ணிக்கிறேன், ரெடி, நாங்கள் தர தயார். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் பேக்கெட் பண்ணி கொடுத்துருங்க, நாங்கள் பண்ணி தரோம்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு நாங்கள் தயார், எங்கள் பிராண்ட்லேயும் தர தயார். ப்ளஸ் வந்து இல்லை அவங்க பேர்லேயும் நாங்கள் பிரிண்ட், அதாவது அவங்க ஸ்டிக்கர் அமிச்சாலும் ஒட்டி தரவும் தயார், ப்ளஸ் பல்க் பண்ணவும் தயாருங்க. அதே மாதிரி வியாபார வாய்ப்புன்னு பார்த்தாலும் இப்போ நாங்கள் 3 விதமான வியாபார வாய்ப்பு பண்ணிட்டு இருக்கோங்க. ஒன்று ஏஜென்சி. இல்லை சார் என்னால் வந்து நான் பெரிய லெவலில் நான் பண்ணணும், நான் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண தயார் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்டோ இல்லை ஒரு அந்த 2-3 டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து கூட நாங்கள் ஏஜென்சி மாதிரி கொடுத்துறோம். அதுக்கான full support team, social media marketing, regular marketing, offline marketing, online marketing எல்லாமே பண்ணி தரோம். அதுக்கான Marketing அது எங்கள் ஆளுங்களே அமுச்சு அவங்களுக்கு கடை கடையாக போயிட்டு அந்த கேன்வாசிங் பண்ணி தரது, அவங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணுறது எல்லாமே பண்ணி தரோம். இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் லெவலில் பண்ணி தராங்க. இல்லை சார் என்னால் பெருசாக பண்ண முடியாது, என்னால் ஒரு 2000 3000 தான் பண்ண முடியும் அப்படின்னும் போது நானோ ஏஜென்சின்னு டெக்னாலஜி இருக்குங்க. அது ஒரு 3000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். அவங்க தேவையான சர்க்கிளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம், அவங்க நியர்பை ஷாப்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை சார் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஆனால் என்கிட்ட என்னால் ஒர்க் பண்ண முடியும்னா அது referral marketing சொல்லிட்டுங்க. இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்காருங்க. என்னுடைய ஃப்ரெண்டு பேர் சந்திரசேகர், அவர் ஷோலிங்கரில் இருக்கார். அவர் ஒரு ஹேண்டிகேப்ட் ஆக்சுவலி. அவர் என்ன பண்ணுறாரு, ஆர்டர்ஸ் எடுப்பார். எனக்கு அந்த ஆர்டர்ஸோடைய அந்த பார்ட்டி நேம், அந்த பார்ட்டியோடைய அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சிடுவார். நாங்கள் என்ன பண்ணுவோம், அவர் நேம்லேயே எங்கள் ஆஃபீஸில் வந்து பேக் பண்ணி ஸ்டாக்ஸ் அனுப்பிச்சி விட்ருவோம். அதுக்கான பேமெண்ட் அவருக்கு போயிடும். அதுக்கான கமிஷன் சேர்த்துட்டு மிச்ச கமிஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஸோ இந்த மாதிரி 3 விதமான வாய்ப்பு தரும். ஒன்று ஏஜென்சி வாய்ப்பாகவும் இருக்கலாம், ஒன்று நானோ ஏஜென்சியாகவும் இருக்கலாம், ரெஃபரல் மார்க்கெட்டிங்காகவும் இருக்கலாம். ப்ளஸ் வந்து அதுக்கு எங்களுக்கு உங்கள் தேவை என்னவோ, இல்லை சார் நான் ஃபஸ்ட்டு ட்ரையல் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னாலும் தாராளமாக உள்ளே வாங்க, ட்ரையல் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு 3 மந்த்ஸ் நான் பண்ணி பார்க்குறேன் சார், இல்லை சார் என்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இல்லை என்னுடைய ஃபேமிலியில் ஒரு சில ட்ரபிள்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், வாங்கின பொருள் ஈவன் ஏஜென்சியாக இருந்தாலோ நானோ ஏஜென்சியாக இருந்தாலோ நீங்கள் தாராளமாக இல்லை சார் நான் முடியலன்னா நாங்கள் உங்களுக்கு வேறு மாற்றி தரோம். அதாவது பிஸ்னஸை இது ப்ராடக்ட்டில் பைபேக் தருவாங்க, நாங்கள் பிஸ்னஸே பைபேக் தரோம். 3 மந்த்ஸ் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்டாக்கை நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி எல்லா கேரண்டியோட தரோம். உங்களுக்கு என்ன சப்போர்ட்டாலும் தரலாம். 24/7 அவைலபிலிட்டியாக இருக்காங்க. இவங்க என்னுடைய மகள் ராகினி. ஆக்சுவலி என்ன கொண்டு வந்திருக்குன்னா, எனக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்தவரே பேலால் சார் தான். இன்றைக்கி இவ பிஸ்னஸ்குள்ளே வர போகிறா. ஸோ அதனால் அதையும் பிள்ளையார் சுழி போட்டு அவரே ஆரம்பிக்கணும் தான் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவரும் நல்லபடியாக மேலே வரணும். அதான் அவளுக்கு பிஸ்னஸ் ரொம்ப ஆர்வங்க. ஸோ அதனால தான் கொண்டு வந்திருக்காங்க.
என்னுடைய WhatsApp number 936667 87999. Sir, website பார்த்தீங்கன்னா அது வந்து ஹோல்சேலுக்காக பண்ணியிருக்கோம். www.millet MILLET millet mandi MUNDY mandi.com .com.com. அது Youtube பார்த்தீங்கன்னா இந்த வந்து All About Business சொல்லிட்டேங்க. இதில் வந்து பொதுவான பிஸ்னஸ் இது தான். இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் டவுட்ஸ்னால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடலாம், இல்லை கமெண்ட்டில் கேட்கலாம். அதுக்கான உங்கள் ஏரியாவில் என்ன இது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தரேங்க. All about business, ALL ABOUT about business BUSINESS. அதாவது என்ன ஒரு பெருந்தன்மைன்னா, அவர் ஒரு Youtube சேனல் வச்சிருக்காரு, ஆனாலும் பரவாயில்ல நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ப்ளஸ் என்னுடைய எல்லாத்துக்கும் காரணம் அவர் தாங்க. ஏதாவது இது மாதிரி செய்யுங்க, அது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு BusinessPannalam.com பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு விஷயம். இப்போ நம்ம ஒரு பேப்பரில் ஆட் தரோம், இல்லை ஒரு புக்கில் ஆட் தரோம்னா பேப்பர்னால் ஒரு நாள் போவாங்க, புக்குனா ஒரு வாரம் போவோம். ஆனால் BusinessPannalam.comல போட்டது இந்த கல்வெட்டில் எழுதின மாதிரிங்க. என்ன ஒரு உதாரணம்னா, போன வாரம் வரும்போது எனக்கு அவர் பேர் வந்து வெங்கடேசன், ஒசூர்லேருந்து எனக்கு கால் பண்ணி 1 டன் சால்ட் இன்றைக்கி வேல்யூ வந்து 70,000 ரூபாங்க. அதுக்கு ஆர்டர் கொடுத்தாரு. எப்போன்னா சார் அது நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசினேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பெருமையாக இருக்குன்னா, Youtube இல் போய் Rocksalt Narayanasamy படம் என்னோட பேர், என்னுடைய ஆட்டோமேட்டிக் Youtube வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அது ப்ரொமோஷன் ஆயிருக்கு. ஒரு 34,000 பீப்புள் மேலே பார்த்துருக்காங்க, நிறைய பேர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்றைக்கி பார்த்தாலும் என்னுடைய வியாபாரத்தில் ஒரு 60% வந்து நான் அவங்களை கஸ்டமரை பார்த்ததே கிடையாது. ஆனால் எல்லாருமே பார்த்தா என்னுடைய BusinessPannalam.com தான். இன்னொன்று அதை இது வந்து பெருமையாக சொல்ல வரலைங்க, இந்த தங்க கஸ்டமர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இங்கே தான். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, ஆனால் எங்கிட்ட இப்போதைக்கு ஸ்டேபிளாக இருந்து கரெக்டாக பொட்டன்ஷியலாக போயிட்டு எந்த இதுவும் பண்ணாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க BusinessPannalam.com உடைய கஸ்டமர். அவங்க வந்து உள்ளே வந்தவங்க தான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. இன்றைக்கும் நல்லா விளையாட்டு சொல்ல முடியுங்க. சென்னையில் ஒருத்தர் இருக்காருங்க, சென்னை ரஃபீக் ஒருத்தர் இருக்கா அப்படிங்க, அவர் வந்து BusinessPannalam.com பார்த்து வந்தவர் தான். முகமது பிலால்னு ஒருத்தர் இருக்கா அப்படிங்க, அவர் தாம்பரத்தில் இருக்கார். அவரும் அவங்க அந்த பார்த்தோம். இப்போ அவர் வந்து கொஞ்சம் வேறு ஒரு விஷயத்துக்கு போயிட்டாப்புல அவங்க ஒய்ஃப் இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில் பண்ணிருக்காங்க, சேலமில் பண்ணிருக்காங்க. இது மாதிரி பட்டியல் நின்றுட்டே போவோம். எல்லாமே பார்த்தா இது வரைக்கும் நாங்கள் ஏறக்குறைய ஒரு 6 இயர்ஸாக பிஸ்னஸ் பண்ணுறோம். நாங்கள் அவங்கள பார்த்ததில்ல, அவங்கள பார்த்ததில்ல. நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ஏற்படுத்தின பிளாட்ஃபார்ம் BusinessPannalam.com தான். இது பெருமைக்காக சொல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் நாராயணசாமி அவங்க நிறுவனத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த அரிசி வகைகள்லாம் என்ன, அதை தவிர்த்து இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்கிறது, அது நீங்கள் எந்த முறையில் செய்யலாம், பணம் இருந்தால் இந்த மாதிரி எடுத்து செய்யலாம், இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக உங்கள் பேரில் செய்யணும்னா இந்த மாதிரி எடுத்து செய்யலாம், இல்லை எங்கிட்ட பணமே இல்லைன்னா இந்த மாதிரி செய்யலாம், இப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் சொல்லியிருந்திருப்பார். அப்போது உங்களுடைய சொந்த தேவைக்கு வேணும்னாலோ இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிங்க.
இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.